இது iPhone 16 Pro Max. இதில் 4685 mAh battery கொடுத்துருக்காங்க. இது ஒரு டேப்லெட் Lenovo Y700 2025 version. இதில் 6550 mAh battery இருக்குது. இது honor power. பார்க்க ரெகுலர் ஃபோன் மாதிரி தானே இருக்குது, ரொம்ப திக்காக இல்லை, ரொம்ப பல்கியாக இல்லை. ஆனால் இதில் 8000 mAh battery கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஃப்ளாக்ஷிப் ஃபோன் கிடையாது, காமனாக எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்க ஒரு midrange phone. ஸோ ஒரு அஃபோர்டபுள் ரேட்டுக்கு Honor அவங்களோட honor power mid ரேஞ்சரில் இப்போ 8000 mAh battery எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி, என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போவோம். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி இது ஒரு midrange phone. So midrange ஃபோன்னு வரையில் ஒரு சூப்பரான செல்லிங் பாயிண்ட் இருக்குது, 8000 mAh. So அதை கொடுத்துட்டாங்கங்கையில் மற்ற எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கட்டிங் பண்ண போகிறாங்க, காம்ப்ரமைஸ்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் ஸ்பெக் ஷீட்டை பார்க்கலையும் சரி, இந்த ஃபோனை யூஸ் பண்ணி பார்க்கலையும் சரி, இங்கே நிறைய விஷயங்கள் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் கிட்டத்தட்ட இந்த பேட்ரி தவிர பாக்கி எல்லாமே அபவ் ஆவரேஜ் இல்லை ஆவரேஜாக தான் இருக்குது. பெருசாக ஒரு இடம் தவிர எங்கேயுமே அவங்க கார்னர்ஸ் நிறைய கட் பண்ணல. இப்போ பாக்ஸ் கண்டென்ட்ஸ் எடுத்துக்கோங்களேன். Phone, leaflets, SIM tool, transparent hard shell case, type A to type C cable, 66 watt Honor supercharger. இங்கே நெகட்டிவ்னு பார்த்தா பாக்ஸ் யூஸ்வலாக இருக்கிற அளவு சாலிடாக இல்லை. பட் அது எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, உள்ளே இருக்கிறது நல்லா இருக்கிற வரைக்கும். இங்கே இந்த supercharger யூஸ் பண்ணி இந்த 8000 mAh பேட்டரியை 0 to 100 வெறும் 65 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ண முடியும். இதை பற்றி நான் போட்ட ஷார்ட்டில் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, எப்படி 8000 mAh எப்படி 66 வாட்ஸை யூஸ் பண்ணி வெறும் ஒரு மணி நேரத்தில் சார்ஜ் பண்ண முடியும்? நார்மலாக இப்போ ஒரு 5000 mAh ஃபோனுக்கே 45 நிமிஷம் மேலே எடுக்குதில்ல. இதுக்கு பதில் என்னென்னா, இப்போ நீங்கள் என்ன ஃபாஸ்ட் சார்ஜிங் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 80% தான் வந்து ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். அந்த 50% 60% தாண்டிலேயே சார்ஜிங் ஸ்பீட் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த கடைசி 20% அதை ட்ரிக்கிள் சார்ஜ்னு சொல்லுவோம். அந்த கடைசி 20% சார்ஜ் ஆகிறதுக்கே உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி டைம் அதில் தான் போக போகுது. ஸோ இங்கே பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸாக இருந்தாலும் கடைசியில் அந்த ஒரு பார்ட் தான் உங்களுக்கு அதிகமாக டைம் எடுக்க போகுது. ஸோ பாக்கி எல்லாமே ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகிறதுனால ஒரு 65 நிமிஷத்தில் 66 வாட் சார்ஜர் யூஸ் பண்ணியே இந்த 8000 mAh பேட்டரியை சார்ஜ் பண்ண முடியுது. சரி, இப்போ பில்டுன்னு பார்த்தீங்கன்னா சைட்ஸும் பேக்கும் பிளாஸ்டிக் தான். ஆனால் பேக் நல்லா கொடுத்துருக்காங்க, ஒரு மேட் ஃபினிஷ் இருக்குது, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் அதிகமாக பிக்கப் ஆகிறதில்ல. சில பேட்டர்ன்ஸும் இங்கே இருக்குது, கரெக்டாக லைட் ரிஃப்ளெக்ட் ஆகல நோட்டீஸ் பண்ண முடியும். எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அதோட அதிகமாக பிடிச்ச விஷயம் என்னென்னா, 8000 mAh battery இருந்தாலும் திக்னஸ் 8 மில்லிமீட்டர்ஸ்க்கு கம்மியாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இங்கே எட்ஜஸ் கர்வ் ஆகுது டிஸ்பிளே பேக் ரெண்டுத்துலேயுங்கிறதுனால கையில் பிடிச்சி யூஸ் பண்ணையில் இன்னமும் ஸ்லிம்மான ஃபீல் இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால வெயிட்டையும் கொஞ்சம் மேனேஜபிளாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 215 கிராம்ஸ். ஸோ இந்த அளவு பேட்டரி கெப்பாசிட்டி இருந்தாலும் ஒரு ரெகுலரான மிட் ரேஞ்சர் 5000 6000 mAh phone எப்படி ஃபீல் ஆகுதோ அதே ஃபீல் தான் இருக்குது இந்த ஃபோனை யூஸ் பண்ணையில். இப்போ Honor இங்கே SGS certifications எடுத்திருக்கோம், ஆன்டி ட்ராப் ஆன்டி க்ரஷ் ப்ரொடெக்ஷனுக்குங்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ட்ராப் ரெசிஸ்டன்ஸ்க்கு ஏதோ ஒர்க் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. அது போக ஃபோன் 360 டிகிரி வாட்டர் ப்ரூஃப்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஐபி சர்டிஃபிகேஷன் எதுவும் இல்லை. ஸோ இதை பற்றி எனக்கு கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் ஃபோன் எடுத்துகிட்டு வரதுனால ஐபி ரேட்டிங்க்கு செலவாகும், ஸோ அதை நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் நான் சைனீஸ் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் தேடி பார்க்கையில் ஃபோன் டிஸ்அசம்பிளி வீடியோஸ்லாம் பார்த்தேன். எஸ், அந்த வாட்டர் ப்ரூஃபிங்க்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் அவங்க பண்ணதான் செஞ்சுருக்காங்க. பட் ஆனாலும் ஒரு ஐபி ரேட்டிங் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும், வாங்கையில் கன்சியூமர்ஸ்க்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குது. எனிவேஸ், இங்கே டிஸ்பிளே அவங்க கொடுத்துருக்கிறது சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய பேனல், AMOLED, high refresh ரேட்டோட. இதில் வீடியோ பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சாலிடான ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனர்னு வரையில் அவங்க ஐ ப்ரொடெக்ஷனுக்கு நிறைய ஆஃபர் பண்ணுவாங்க, அது எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ லோ லைட்டில் உங்களுக்கு OLED flicker sensitivity இருந்துச்சுன்னா அதுக்கு 3840 hertz high frequency PWM dimming கொடுக்குறாங்க. பீக் பிரைட்னஸ்னு பார்த்தீங்கன்னா Honor 4000 nits claim பண்ணுறாங்க HDRக்கு. என்னோட டெஸ்டிங்கில் அவுட்டோர் யூசேஜ்க்கு எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு பிரைட்டாக தான் இருக்குது பேனல். இப்போ அவுட்டோர் யூஸ் பண்ணையில் நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் கேமராஸும் நல்லா தான் இருந்தது. Well, at least primary camera நல்லா இருந்தது. ஏன்னா இது ஓரளவுக்கு பெரிய சென்சர், 50 மெகா பிக்சல்ஸ் f1.95 லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க ஆப்டிக்கல் ஸ்டேபிலைசேஷனோட. லோ லைட்டில் கூட நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. நாய்ஸ்லாம் அதிகமாக இல்லை, கலர்ஸ் ஓரளவு ஆக்யூரேட்டாக இருந்தது, இமேஜஸ் நல்லா இருந்தது. இங்கே சில AI ஃபங்க்ஷனாலிட்டிக்கும் சப்போர்ட் இருக்குது. ப்ளஸ் 4K வீடியோவும் ஷூட் பண்ணலாம். இங்கே பாருங்களேன், இது எடுத்த உடனே 3 கேமரா இருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் இது லிட்ரலாக வெறும் டம்மி. ஃப்ளாஷ் கூட இங்கே தான் இருக்குது, இங்கே இல்லை. ஸோ இதில் எதுவுமே கிடையாது. பார்த்தா உங்களுக்கு 3 கேமரா இருக்கிற மாதிரி அந்த லுக்கு மட்டும்தான் இருக்கும். ப்ளஸ் இங்கே செகண்டரி கேமராவே பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அது ஒரு 5 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, டீட்டெயில்ஸ் எல்லாத்துலேயுமே காம்ப்ரமைஸ் தான். இன்ஃபேக்ட் கேமராஸ்னு வரையில் ப்ரைமரியை நல்லா கொடுத்துட்டு மற்றபடி எல்லாமே காம்ப்ரமைஸ் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் இருக்கிறதுலே பெரிய காம்ப்ரமைஸ் அதுதான். ஏன்னா இப்போ சிப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட snapdragon 7 Gen 3 use பண்ணியிருக்காங்க. இது இந்த செக்மெண்ட்டுக்கு இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் சிப்புன்னெலாம் சொல்ல முடியாது. பட் அதே சமயத்தில் ஒரு மோசமான சாய்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா 7 Gen 3 phones பல நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். Nord CE4, Edge 50 Pro, ஏன் ஆனரோட சொந்த Honor 200 கூட 7 Gen 3 தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த SoC எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த எஃபிஷியன்சி ப்ளஸ் இந்த 8000 mAh பேட்டரின்னு பார்க்கல 2 நாளைக்கு ஒரு மாட்ரேட் டு ஹெவி யூஸ்னா கூட 2 நாள் இதை வச்சு ஒரு சார்ஜில் புஷ் பண்ணிட முடியும். இப்போ அதே சமயத்தில் 7 Gen 3 ரொம்ப பவர்ஃபுல்லான சிப்பும் கிடையாது. பட் ரெகுலர் யூஸ்க்குன்னு வரையில டே டு டே நார்மல் யூசேஜ்னு பார்த்தா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. Magic OS, Android 15 இங்கே ரொம்பவே ஸ்மூத்தாக இருந்தது. எக்ஸ்பீரியன்ஸ் குறை சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நான் இந்த ஃபோனை யூஸ் பண்ண டயத்தில் இப்போ நார்மல் டே டு டே யூஸ்க்கு எங்கேயுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் காம்ப்ரமைஸ் ஆன ஃபீல் கிடைக்கல. ப்ளஸ் ஃபோன் ரொம்பவே கூலாக ரன் ஆகுது. ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டுக்கு அப்புறம் கூட 40-42 டிகிரியே நம்ம நார்மல்னு சொல்கிற ஏரியாவில் இதில் டெம்பரேச்சர் 34 டிகிரிக்கு தான் போச்சு.
அப்போ ஸ்டெபிலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை, 99%. இப்போ அடுத்து நம்ம ப்ரைஸிங் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்பான்சர் ஆன்பர்னிக்கு ஒரு சின்ன ஷவுட் அவுட். Anbernic இப்போ புதுசாக ஒரு ஹேண்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க, RG557. இப்போ இதுக்கு முந்தின RG556 மாடலுக்கும் இதுக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி 5.5 இன்ச் AMOLED display கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பட்டன்ஸ், வேறு லெவல் எர்கனாமிக், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது விளையாடுறதுக்கு. இங்கே மெயினாக என்ன மாறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணியிருக்க சிப். இந்த தடவை மீடியாடெக்கோட Dimensity 8300 use பண்ணியிருக்காங்க. ஸோ போன ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணையில் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது கூட 12 GB LPDDR5X ரேமும் 256 GB UFS 4 ஸ்டோரேஜும் provide பண்ணுறாங்க. எப்போவுமே மாதிரி microSD சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ திருப்பியும் Anbernic ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெட்ரோ ஹேண்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை செக் பண்ணுங்கள். சரி, இப்போ ஃபைனலாக ப்ரைஸிங்க்கு வருவோம். Honor Power சைனாவில் 2000 யுவான்லேருந்து அவைலபிளாக இருக்குது. கன்வெர்டட் ப்ரைஸஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். இப்போ இந்த ரேட்டுக்கு அந்த 8000 mAh selling point இருந்தாலும் Honor பெருசாக நிறைய விஷயங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணல. ஸோ எஸ், இந்த ப்ரைஸிங்க்கு இதோட பெட்டரான சிப்ஸோட ஃபோன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. கண்டிப்பாக இதோட பெட்டரான செட் கேமராஸோட அவைலபிளாக தான் இருக்குது. பட் அந்த கேமராஸ், கேமிங் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லை, 2 நாள் பேட்டரி லைஃப் தான் முக்கியம் அப்படின்னு பார்க்குற கன்சியூமர்ஸ்க்கு honor Power ஒரு நல்ல சாய்ஸ் மாதிரி தான் தெரியுது. நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஹை கெப்பாசிட்டி பேட்டரி இன்னும் பல டிவைசஸில் பார்க்க ஆரம்பிச்சோன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிவைஸ், இந்த மாதிரி டேப்லெட்டில் 6550 mAh battery இருக்குது. அதுக்கு பதில் ஒரு 8000 9000 mAh கொடுத்தாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபோன் குளோபலாக லான்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? நீங்கள் நினைக்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.